அடேங்க, வெடி வெடிச்ச மாதிரி அந்த செல்லு யாருனாலும் எடுத்துட்டு போகணும் செல்ல. ஆனா என்னைக்கு எங்க எடுத்துட்டு போக போறாங்கன்னு தெரியல. பலவாத்திய புகழ் பலவாத்திய மாமன்னன் தமராக்கியை சேர்ந்த அன்பு மாமா அழகேசன் அவர்கள் பலவாத்தியம். சம்பள பத்தல சம்பள பத்தல சம்பள பத்தல சேர்த்துட்டா சம்பள பத்தல சம்பள பத்தல சம்பள பத்தல சேர்த்துட்டா சம்பள பத்தல சேர்த்துட்டா சம்பள பத்தல சேர்த்துட்டா சம்பள பத்தல தான் சம்பள பத்தல தான். சம்பளம் கொடுக்குற மகராசி அங்க உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு. சிறந்த முறையில் தாளத்தை சேர்த்து உங்கள் எல்லாம் மகிழ்ச்சிக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார். மகிழ்ச்சியை சேர்ந்த அன்பு மாமா ஒய் எஸ் கே செல்வம் அவர்கள் இவர் மனைகளை தாளம் அண்ட் சீனு.
பொதுமக்கள் அனைவரும் நாடகத்தை காண வருக. இப்படிக்கு ஏ அழகன் முன்னம்மாள் குடும்பத்தார்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் தமிழ்பாடி உங்களை அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றார்கள். நாடகத்தின் அமைப்பாளர் நமது ஆவரகுலத்தைச் சேர்ந்த அன்பு மாமா ஏ பி சந்திரன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பு என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பொன்னான புதன்வனே வாங்க வாங்க. இந்த வராங்களா? சரி, ஓகே. ஒளி அவ்வொளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது ஒளி ஒளி அமைப்பகம் எங்களது தமிழ்பாடியைச் சேர்ந்த எஸ் எஸ் மாரி சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் எம் குமரன் அவர்கள்.
ஆள் வரணும், டக்குனு போடு. ஆள் வரணும்ல. ஆ, டக்குன்னு சொன்னால் ஆள் வரணும் இல்லையா? டக்குன்னு போடணும்ல.
வெற்றி! அன்று நினைத்தோம், அதற்கு உழைத்தோம், இன்று முடித்தோம், இடத்தை பிடித்தோம். அன்று நினைத்தோம், அதற்கு உழைத்தோம், இன்று முடித்தோம், இடத்தை பிடித்தோம். காலத்தை மாற்றுகின்ற நேரம் என்று சொல்வோமே, நம்மாலே ஆன மட்டும் தோள் கொடுத்து செல்வோமே.
அன்று நினைத்தோம், அதற்கு உழைத்தோம், இன்று முடித்தோம், இடத்தை பிடித்தோம். காலத்தை மாற்றுகின்ற நேரம் என்று சொல்வோமே, நம்மாலே ஆன மட்டும் தோள் கொடுத்து செல்வோமே. அன்று நினைத்தோம்.
ஆற்றும் கடமையை மறக்காதே. ஆற்றும் கடமையை மறக்காதே, புயல் காற்றுக்கும் மழைக்கும் கலங்காதே. போற்றும் மனிதர்கள் போற்றட்டுமே, நெஞ்சில் பொறுமை இல்லாதவர் தூற்றட்டுமே. ஆற்றும் கடமையை மறக்காதே, புயல் காற்றுக்கும் மழைக்கும் கலங்காதே. போற்றும் மனிதர்கள் போற்ற.
நல்ல சிறப்பான ஒளி ஒளி அமைப்பகம் எங்களது எஸ் எஸ் மாரி சவுண்ட் சர்வீஸ் அன்புள்ளதற்கு மனமார்ந்த நன்றி.
வாங்க, அப்புறம் எல்லாத்துக்கும் போட்டுருங்க போட்டுருங்க எல்லாத்துக்கும் போட்டுருங்க. இங்கே ஆர்மணி வாசிக்கும் கள்ளிக்குடியைச் சேர்ந்த அன்பு சித்தப்பு பி எம் சீமான் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. மிருதங்க வாசிக்கும் அன்பு மாப்பிள்ளை டேனியல் ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. பலவாத்தியம் இசைக்கும் சோர கைதுட்டுங்க, பொன்னாடை போத்தும் பொழுது கைதட்டுங்க. பலவாத்தியம் இசைக்கும் அன்பு மாமா அழகேசன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. தாள வாசிக்கும் பி எஸ் கே செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. ஒளி போட்டாங்களா? போட்டாச்சா? ஏன் இன்னொரு துண்டு வாங்கிக்கோங்க. குளிக்கும் போது மட்டும் கொஞ்சம் குளிக்க கூடாது.
உங்கள் முன்னால் பபுனாக நடிக்கும் அன்பு மகன் சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
நாடகத்தின் அமைப்பாளர் நாடகத்தின் அமைப்பாளர் சிறந்த முருகர் பக்தர் அன்பு மாமா சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. பச்சை வெட்டியை தவிர வேற வெட்டியை கட்ட மாட்டார். கலைஞர்களை இப்படித்தான் பெருமைப்படுத்த வேண்டும் என்று கலைஞர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் போடுறாங்களா ஆ கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள், வணக்கம். வாங்க வாங்க, அவங்க பொன்னாடை போத்துறாங்களா? வாங்க, உங்களுக்கு பொன்னாடை போத்தணுமா இல்லையா? வாங்க, ஒரு பவுன் செயின் எடுத்து வாங்க, மோதிரம் வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இந்த நாடகத்தை பிரார்த்தனையாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு குடும்பத்தார்கள் ஏ அழகன் பொன்னம்மாள் அன்பு குடும்பத்தார்களுக்கு அவர்கள் உறவின் முறைகள் பொன்னாடை வழங்கி அவர்களை கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அக்கா சாமி போதுகிறார்கள். சோற கைத்தருங்கப்பு, அவ்வளோதானே? ஆ வீட்டில் போய் தம்பிக்கு போய் கோமணத்தை எடுத்துருவாக்கா. ஆமா,
லட்சுமி வருகிறார், வருகிறார், லட்சுமி வருகிறார்.
இந்த நாடகத்திற்கு வருகின்ற லய வித்வான் அன்பு மாமா வெள்ளைச்சாமி அவர்களை அன்போடு விழாவடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
நம்ம
வெளிச்ச அவருக்கு ஒரு துண்டை போட்டு வெளிச்சயமா வாங்க.
ஒரு கீர்த்தனம் கீர்த்தனம்
ஆமா, அடுத்து அவர் தான் தாளம் போட போறாரு. வாங்க வாங்க,
தனி கவனிப்பு, தனி கவனிப்பு.
எல்லாருக்கும் முன்னாடி போத்தணும். அன்பு மாமா வெள்ளைச்சாமி அவர்கள் இப்பொழுது டி எம் சவுந்தரராஜன் ஐயா பாடிய உள்ளம் உருகுதையா வாங்க. ஆ போட்டு விடுங்க, அதுல எந்த குறையும் இருக்கக்கூடாது. ஆ.
நாடக கலைஞர்களை பத்திரமாக அழைத்து வந்த எங்களது வாகன ஓட்டுநர், எங்கள் அத்தனை பேரையும் பத்திரமாக உயிரோடு அழைத்து வந்த எங்களது வாகன ஓட்டுநர், அதை சொல்லணும், வண்டி என்ன விரட்டு விரட்டிட்டு வந்தார் தெரியுமா?
அதுதான் பத்திரமா கொண்டு வந்தார்.
பாலசுப்பிரமணிய அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. நான் என்னடா செய்வதே இல்லையே. சரி, எடுத்து ஒரு துண்டை கையில கொடுத்துருங்க. மிக சிறப்பான முறைக்கு ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது மாறி அன்பு நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். நல்ல பழைய பாட்டா போட்டுக்கிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு ஞானசன் இப்படிதான் இருக்கணும். வண்டி வந்து நிப்பாட்டில இருந்து பழைய பாட்டை தான் கேட்டுக்கிருந்தேன். இந்த பாட்டு போட்டீங்களே, கடமை, நல்ல ஒரு பாட்டு. இந்த பாட்டை எனக்காக நாளைக்கு சாயங்காலம் வந்து எங்க சங்கத்து வாசல போடுங்க.
பார்க்கும்
சரியா சொல்லிட்டீங்கல்ல? அதனால போடுங்கன்னு சொல்றேன். கடமையை மறக்க கூடாதுங்கிறதுக்காக போடுங்கிறேன். ஆமா. ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, மதுரை மாநகரை சேர்ந்த எம் எஸ் கே பவதாரணி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் அண்ட் தோழி.
தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். குங்கும பூ போல் சிரிக்கிறாள், என்னை கோட்டைக்குள் வந்து அழைக்கிறாள். காலையில் மலரும் தாமரை பூ அழுதி கருக்களில் மலரும் மல்லிகை பூ. காலையில் மலரும் தாமரை பூ அழுதி கருக்களில் மலரும் மல்லிகை பூ. இரவில் மலரும் அல்லி பூ அவள் என்று மணக்கும் முல்லை பூ. இரவில் மலரும் அல்லி பூ அவள் என்று மணக்கும் முல்லை பூ. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதலில் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா. அது தலதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. ஆ ஓ.
உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கிறேன் மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் எம் சூர்யா. பபுன் காமிக்கு சுமாலி சித்திரகுப்தன் நொட்டுலோசுக்கு சந்து பொந்து எல்லாத்தையும் அடங்கிறது நான். சாப்பாடு நல்ல அற்புதமான ஏற்பாடு, நல்ல சூப்பரான சாப்பாடு. அன்பு உள்ளங்கள் வீட்டில் நல்ல சாப்பாடு, கோழிக்கறி, முட்டைக்கோசு, முட்டை, ஆமாம் ரசம், சாம்பார். சைவத்துக்கு சைவம், அசைவத்துக்கு அசைவம். உனக்கு முதல் ரவுண்டு நான் நல்ல அற்புதமான சாப்பாடு. இறங்கி சாப்பிட வரலன்னா அதுக்கு வேறு திட்டு விடுங்க. அதனால தான் இறங்கி சாப்பிட வந்துட்டேன்.
நான் எனக்கு சாப்பிடு
அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள், வணக்கம். அடுத்து வந்து பாப்பா பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறேன். யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, இங்க இருக்கிற சந்தன மாரிக்கு பயப்படுங்க. ஏன்னா நம்ம ஊர்ல பிரார்த்தனையா நிறைய பேர் நாடகம் வைப்பாங்க. ஏன் இங்க திருமண விழாவுக்கே நாடகம் வச்சிருக்காங்க, அதுக்கே நான் வந்திருக்கேன். அப்ப நம்ம ஊர்ல இங்க தெய்வம் நிறைஞ்சிருக்கு. ஏன் அரங்கத்துக்கு வரும்பொழுது யாரும் செருப்பு போட்டு மேல வரக்கூடாதுன்னு சொல்றாங்க?
ஆ
அப்புறம் தெய்வம் இருக்கு அப்படிங்கிறனால தான் செருப்பு போட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப யாருக்கு பயப்படணும் இல்லையோ சாமிக்கு பயப்படணும் அப்படின்னு நாங்க சொல்றோம். இப்ப யாரும் சாமிக்கு பயப்படுறா? சாமி தான் இப்ப நம்மளை பார்த்து பயப்படுது. முதல்ல சாமி கிட்ட போய் கோயில கையெடுத்து கும்பிடுவோம். ஆண்டவா கையால் சுகத்தை கொடுத்து காப்பாத்துடா, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு அப்படின்னு சொல்லி சாமியை கையெடுத்து கும்பிடுவோம். இப்பெல்லாம் சாமி கும்பிடுறதுக்கு நம்மளுக்கு நேரம்லாம் இல்லை. வண்டியில போகும்போதே சாமியை பார்த்து ஒரு சைட் அடிக்கிறது, சாமி வரட்டும் நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன், டைம்ல போயிட்டு வருவா அப்படின்னு சொல்லி சாமியை பார்த்து சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிடுறாங்க. வர வர சாமிக்கு மரியாதை இல்லாமலே போயிருச்சு. இந்த சாமி நிலைமையெல்லாம் ரொம்ப பாவம். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், மனுஷனா பிறந்துட்டோம்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம சாகத்தான் போறோம். மரணத்தை வென்றவர்கள் யாராவது உண்டா?
கிடையாது
கிடையாது. இந்த தேதியில இன்ன கிழமையில இவர் பிறந்தார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பெரியவங்க நம்மகிட்ட சொல்லுவாங்க, அப்பா அம்மா நம்ம கிட்ட சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
சாக போறதை யாராவது கணிக்க முடியுமா?
முடியாதுல்ல.
கணிக்கவே முடியாது. ஆனா பெரியவங்க அந்த காலத்துல கவிஞர்கள் அழகா கணிச்சு பாட்டு மூலியமா சொல்லியிருக்காங்க. எப்படி? காதோர நிறைச்ச முடி கதை முடிவை காட்டுதடின்னு. இந்த முடி காதோர முடி இருக்குமா இல்லையா, அதை நிறைச்சிருச்சுன்னு வைங்களேன், ஆண்டவன் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டான்னு அர்த்தம்.
ஓ
எப்ப வேணா நம்மளை கூப்பிடுவேன், ரெடியா இருந்துக்கிறேன்.
ஓ
அப்போட காலத்துல பெரியவங்க என்ன செய்வாங்க, வீடு வாசி சொத்து சுகம் பணம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன புடிச்சு கொடுக்குமோ எல்லாத்தையும் புடிச்சு கொடுத்து விட்டு இவங்க ரெடியா இருப்பாங்க. ஆண்டவா நான் ரெடியா இருக்கேன்டா, நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் வரேன்டா அப்படின்னு சொல்லி சாமிக்கு பயந்தது அப்ப.
ம் சரி.
இப்ப அப்படி கிடையாது. காதோர முடி நிறைஞ்சிருச்சா கண்ணாடியை வாக்குறது, அடி இளவே எங்களுக்கு நோட்டீஸா அப்படின்னு சொல்லி லவக்கன் கருப்பு டைத்துக்கு அடிச்சு விட்டு பதில் நோட்டீஸ் அனுப்புறது, வரமாட்டேன் போடான்னு. ஆண்டவனுக்கே நோட்டீஸ் அனுப்புற காலமா போச்சு. அப்புறம் யார் சாமிக்கு பயப்படுவா? இந்த சாமி நிலைமையெல்லாம் ரொம்ப பாவம்னு சொன்னால இல்லையா?
ஆமா.
எப்படி பாவம்?
எப்படி?
திருட போறவனு சாமியை கும்பிட்டு தான் திருட போவேன்.
சரி.
அந்த திருட்டு போயில பிடிக்கக்கூடிய காவல்துறை ஐயா அவங்களும் சாமியை கும்பிட்டு தான் போவாங்க. இந்த திருட போறவன் சாமியை கும்பிடுவேன். ஆண்டவா ஒரு மாசமா இந்த வீட்டை நான் நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உள்ள இறங்கி நான் இன்னைக்கு களவாட போறேன், அடி வாங்காம வந்துட்டேனா திருடக்கூடிய மூணு பங்குல ஒரு பங்கு உன் கோவில் உண்டியில ஓடுறேன் அவன் சொல்லி திருட போறவனு சாமியை கும்பிட்டு தான் போவேன்.
ம்
அந்த திருட்டு போயில பிடிக்கக்கூடிய காவல்துறை ஐயா அவங்களும் சாமியை கும்பிடுவாங்க. ஆண்டவா ஒரு மாசமா எனக்கு வெட்டி விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், எப்படியாவது இன்னைக்கு நான் அவனை புடிச்சு போடணும். அப்படி நான் புடிச்சு விட்டேன்னா இந்த மாசம் வாங்குற சம்பளத்துல அரை சம்பளத்தை உன் கோயில் உண்டியில ஓடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் சாமியை கும்பிட்டு தான் போவாங்க. இந்த சாமி யாருக்கு தான் ஆளாகும்?
ஒன்றும்
ஆனா ஒண்ணு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்.
கண்டிப்பா அது நடக்காத.
என்னைக்காவது ஒரு நாள் திருட்டு பையன் மட்டும் காவல்துறை ஐயா கையில சிக்குனான்னு வைங்களேன், அதோட பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
ஆமா.
இப்படிதான் ஒருத்தன் காரை எடுத்துட்டு வந்து அந்த காருக்குள்ள அவங்க அம்மா அவங்க பொண்டாட்டி ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஊரை பூரா சுத்தி காட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கேன்.
ம்.
இதுல பெரிய மன வருத்தம் என்னதுன்னா, அவங்க அம்மாவுக்கு ரெண்டு காதுமே கேட்காது, ரெண்டு ஸ்பீக்கருமே அவுட்டு. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு காரை வச்சு அப்படி ஊரை பூரா சுத்தி காமிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த காருக்கு முன்னால ஒரு போலீஸ் ஜீப்பு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த காரை மறைச்சு போலீஸ் ஜீப்பு நிப்பாட்டிட்டாங்க.
பரவாயில்ல.
போலீஸ் ஜீப்புல இருந்து ஒரு அஞ்சாறு போலீஸ்காரங்க வேகமா இறங்கி வராங்க. வந்த போலீஸ்காரவங்க, தம்பி காரை விட்டு முத கீழே இறங்குப்பா, காரை விட்டு முத கீழே இறங்கியா அப்படின்னு இந்த ஆளுக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு. சார் நான் எந்த தப்பும் பண்ணலையே, நான் எதுக்கு சார் காரை விட்டு கீழே இறங்கணும்? கூட கூட பேசக்கூடாது, சொல்றதை முதல் செய்யணும், காரை விட்டு முதல் கீழே இறங்கியா அப்படின்னு இவர் எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லி கதவை திறந்து ஒரு பாட்டுக்கு காரை விட்டு கீழே இறங்கி வந்துட்டார். வந்த உடனே காவல்துறை என்ன தெரியுமா செஞ்சாங்க?
ஆ.
வண்டி ஓட்டிட்டு வந்தாங்க இல்லையா, கார் ஓட்டிட்டு வந்தார் பாத்தீங்களா, அவர் கையை பிடிச்சி குலுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பலே.
தம்பி அரை மணி நேரமா உங்க காரை நாங்க ஃபாலோ பண்றோம், எவ்வளவு அழகா நீங்க டிரைவிங் பண்ணீங்க தெரியுமா, சூப்பரா வண்டி ஓட்டிங்கப்பா, லெஃப்ட் ரைட் எல்லாம் இண்டிகேட் போட்டு அழகா திருப்புனீங்க.
ஆ. சரி.
ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வேகமா வருதுன்னு தெரிஞ்ச உடனே உங்க வண்டியை ஓரம் கட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் உங்க வண்டியை மூவ் பண்ணீங்க. உங்க டிரைவிங் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பலே.
நீங்க போக்குவரத்தை மதிச்சு கார் ஓட்டுனதுனால போக்குவரத்து காவல்துறை சார்பா உங்களுக்கு நாங்க பத்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்குறோம்.
ஆ.
யார் கொடுக்குறா? வந்த போலீஸ்காரவங்க கார் ஓட்டிட்டு வந்தவருக்கு பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுக்க, இந்த காசை வாங்கிட்டு மூதேவி சும்மா இருக்க வேண்டியதானே. பத்தாயிரம் ரூபாய் காசை பார்த்த உடனே, ஐயா பத்தாயிரம் ரூபாயா, பத்தாயிரம் ரூபாய், இந்த காசை வச்சு நான் எப்படியாவது லைசன்ஸ் எடுத்துருவேன்னு சொல்ல போலீஸ்காரங்க டென்ஷன் ஆயிட்டாங்க.
ஆ. ஆமா ஆமா ஆமா.
அப்பனா லைசன்ஸ் இல்லாம இவன் வண்டியை ஓட்டிருக்கான் போல இருக்கு, தெரியாதனமா பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுத்து விட்டோமே, காசு போச்சே அப்படின்னு சொல்லி கோபத்துல இருக்காங்க.
போச்சே.
பக்கத்துல இருந்த பொண்டாட்டி சும்மா இருக்க கூடாது, புருஷனை காப்பாத்துறாங்களாம். ஐயா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் புருஷன் இப்படித்தான் தண்ணியை போட்டா லூஸ் மாதிரி பேசுவாருன்னு சொல்ல, மக்காளி தண்ணி வேற போட்டிருக்கானா, இவன் ரொம்ப நல்லவன் நினைச்சலையா பத்தாயிரம் காசை கொடுத்தா காசு போச்சு.
ஓ. ஐயா. ஆ.
மேற்கொண்டு டென்ஷன் ஆயிட்டாங்க. இந்த காருக்குள்ள உட்கார்ந்தாலே உங்க அம்மா செவுட்டு முண்டை காருக்குள்ளேயே உட்கார வேண்டியதானே, பிள்ளைய காப்பாத்துறாங்களா.
ஆமா. ஆ. அது என்ன செய்யுது?
காரை விட்டு வேகமா கீழே இறங்கி வந்து, இதுக்கு ஏன் சொன்னேன் திருட்டு வண்டியை எடுத்துட்டு வராதடா எடுத்துட்டு வராதடான்னு.
என்னன்னு?
அப்பதான் தெரிஞ்சிச்சு குடும்பமே களவாணி பையன் குடும்பம்னு.
ஆ.
உள்ள விட்டு லாட கண்ணால இருக்கு. அதனால யாருக்கு பயப்படுறோம் இல்லையோ, தெய்வத்துக்கு பயந்து ஒரு தாய் பிள்ளையாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு களவாணித்தனம் பண்ணாதீங்கன்னு
ஆ. அந்த கதை தாண்டா நடந்துகிட்டு இருக்கு.
இத களவாண்டி என்ன ஆக போகுது? புடிங்கப்பு ஜிஞ்சினு காஞ்சி காஞ்சி காஞ்சினுக்கு சிக்காஞ்சி காஞ்சி காண்ட இறந்த பாஜினுக்கு சிக்கா சினுக்கு சிக்காஞ்சி சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தால் மேடையிலே ஆட்டமாட. சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தால் மேடையிலே ஆட்டமாட. ஆட வந்த வேளையில பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடி புட்டா கூட்டத்தோட. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரலே.
சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தால் மேடையிலே ஆட்டமாட. துன்ப வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சா வள்ளுவர் சரிங்க. துன்ப வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சா வள்ளுவர் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாலுமனம் குடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. அடக்கில் புறத்தில் இனிப்பு மேல்புறத்தில் கசப்பு. பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு அது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல.
நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரலே. பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்தில இருக்கு. பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்தில இருக்கு. தண்ணியில மீன் உண்டு கரையிலே மான் உண்டு, மாத்தி வச்சா தீர்ந்து விடும் கணக்கு. ஆனா நான் இருக்கும் இருப்பு நாலு பேரு பொறுப்பு, மல்லாத்த நான் சிரிப்பேன் சிரிப்பு.
ஏன் சிரிக்கிற?
ராத்திரி நான் குடிச்ச ரசத்தில உரப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரலே. சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரலே.
வெள்ளை கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்லு வண்ண பூத்தொடுத்தே நீ சூடிக்கொள்ளு. நல்ல வெள்ளை கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்லு வண்ண பூத்தொடுத்தே நீ சூடிக்கொள்ளு. வாடியம்மா வாழ்த்திடத்தானே நான் தாரியம்மா உன்மகன் தானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தே உள்ள பெருமை சொல்லு வண்ண பூத்தொடுத்தே நீ சூடிக்கொள்ளு. ஆலை கரும்பாலே நாம் போடலாம், ஆத்தா அருள் தானே தாராக்குது. சாரை பாகாக நாம் காய்ச்சலாம், அம்மா அருள் தானே இனி பாக்குது. செய்ததில் நேர்த்தியுடன் செய்திட வேண்டும் என்று அக்கறை காட்டுகின்ற சக்கரை தேவன் என்று ஊர் மதிக்க பேர் விளங்க வாழ்வதெல்லாம் உள் அருளால் தானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தே உந்தன் பெருமை சொல்லு வண்ண பூத்தொடுத்தே நீ சூடிக்கொள்ளு. இங்கே நாம் கொண்ட கைராசியே அம்மா அருள் தந்த அருளாசியே என்றும் என்னை காக்கும் மகராசியே வாழ்வில் நான் உந்தன் புகழ் பேசியே பிள்ளைகள் மேன்மைக்கெல்லாம் பெற்றவள் ஏனியடா அக்கறை சேர்வதற்கு அன்னை நான் தோணியடா காலமெல்லாம் காவலுக்கு தாயிருக்க கவலைகள் ஏது. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தே உள்ள பெருமை சொல்லு வண்ண பூத்தொடுத்தே நீ சூடிக்கொள்ளு. வாடியம்மா வாழ்வினத்தானே தாதாரியம்மா உன் மகன் தானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தே உந்தன் பெருமை சொல்லு வண்ண பூத்தொடுத்தே நீ சூடிக்கொள்ளு.